Nellai க்கு வந்தாச்சு புது அடையாளம். பளபளக்கும் வெள்ளியில் பிரம்மாண்ட தேர் ரெடி. பரவசத்தில் நெகிழ்ந்த பக்தர்கள். வற்றாத ஜீவ நதியான தாமிரபரணி பாயிர தரணிதான் நம்ம Nellai சீமை. அந்த பகுதியை சேர்ந்த வேத பட்டர் என்பவருக்காக நெல்லுக்கு வேலி போட்டு அனுக்கிரகம் பண்ண நெல்லையப்பர் அருள்பாலிக்கிற ஸ்தலம். சித்திர திருவிழா TherOttam ஆடி மாசம் முளைக்கட்டுன்னு வருஷத்துல 12 மாசமும் கொடியேற்றத்தோட இங்க உற்சவம் நடக்கும். நடராஜரோட பஞ்ச சபைகள்ல திருநெல்வேலி தாமிர சபை. இது எல்லாத்துக்கும் இன்னும் பெருமை சேர்க்கிற மாதிரி இப்போ கோயில்ல ஒரு விஷயம் நடந்திருக்கு. நெல்லையப்பர் கோயிலுக்கு புதுசா ஒரு வெள்ளி தேர் செஞ்சிருக்கிறாங்க. 35 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சிறு விபத்துனால வெள்ளி TherOttam நின்னு போச்சு. இப்போ பக்தர்களோட கடும் முயற்சியால சுமார் 16 அடி தேக்கு மர தேர்ல 450 கிலோ வெள்ளி வச்சு பிரம்மாண்டமா தேர் ரெடி ஆகிடுச்சு. இன்னைக்கு ரேட்டுக்கு இந்த தேரோட மதிப்பு 8 கோடி. நவம்பர் 30ஆம் தேதி தேர் வெள்ளோட்டம் நடக்க போகுது. கோயிலுக்கு புது வெள்ளி தேர் வந்ததால பக்தர்கள் பரவசத்துல இருக்காங்க.
நெல்லையப்பர் கோயிலில் வந்து வருகிற 30ஆம் தேதி வெள்ளி TherOttam சாயந்தரம் இருக்கிறது. இந்த VelliTher வந்து 1998 வந்து மர்மமான முறையில் எரிந்து போச்சு. அதுக்கப்புறம் 35 ஆண்டுகளுக்கு அப்புறம் இப்போ தான் VelliTher வந்து தமிழக அரசு சேகர்பாபு அவர்கள் பக்தர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க 435 கிலோ எடையில புதிய VelliTher, முற்றிலும் புதிய VelliTher, பொதுமக்களால் ஸ்பான்சர் 125 கிலோவுக்கு மேலே கொடுத்து சேகர்பாபு அமைச்சர் அவர்களின் சீரிய முயற்சியில் அவர் மூலிமா ஒரு 320 கிலோவுக்கு மேலே வெள்ளி வாங்கப்பட்டு வெள்ளி தேர் தேக்கு மரம் வந்து RMK Pothys அவங்க உபயதாரர்கள் மூலியமாக ஏற்பாடு பண்ணி மிக சிறப்பான முறையில் நெல்லையப்பர் கோயிலுக்கு வெள்ளி தேர் அமைத்து கொடுத்துருக்காங்க. ஆரம்பிக்கும் போது வெள்ளி விலை வந்து 1 லட்ச ரூபா, இன்னைக்கு வந்து 1.75 லட்ச ரூபா ஆயிட்டு. ஆரம்பிக்கும் போது விலை வந்து 4.5 கோடி ரூபா, இன்னைக்கு வெள்ளி தேரோட மதிப்பு வந்து சுமார் 8 கோடி ரூபா இருக்குது. அதனால் இதை வந்து இந்த வெள்ளி தேருக்கு நல்ல தகுந்த பாதுகாப்பும் கொடுத்து, ஏன்னா ஏற்கனவே முன்னால் எரிஞ்சு போன இடத்துல தான் இப்போ இருக்குது. அதனால் அதுக்கு நல்ல பாதுகாப்பு கொடுத்து நிர்வாகம் நல்ல முறையில் இது பண்ணணும்.